மீனு வேணும்னு கேட்ட புடிச்சு குடுத்தேன் இப்படி எவ்வளவு ஒருத்தன் குடிசையில உட்காந்துட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கியே வீட்டுக்காரன் வந்துட்டானா வந்தா என்ன சார் அவனுக்கு ஒரு மீன் வறுத்து கொடுத்துருவே சாப்பிட்டு போயிடுவா அது இருக்கட்டும் மீன் வாசனை எப்படி இருக்கு சார் சூப்பரா இருக்கு நானும் லண்டன்ல எத்தனையோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கேன் ஆனா இப்படி ஒரு ஃபிஷ் ஃப்ரை பார்த்ததே இல்ல வா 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 கொண்டா கொண்டா சாப்பிடலாமா Terima kasih telah menonton!

இப்ப என்ன பண்ணலான்ற பேசாம் இந்த குடிசையில தூங்கிட்டு நாளைக்கு காலையில போலாம் வா சார் ஒண்ணு தெரியல

இந்த போட்டோவுல இருக்கிற பையனை பாத்தீங்களா அட நம்ம வண்டியில ஓசியா சவாரி செஞ்ச தம்பி உங்களுக்கு தெரியுமா தெரியுமாவா கூட ஒரு பொண்ணு எல்லாம் தள்ளிக்கிட்டு போனா பொண்ணா எங்க இறக்கி விட்டீங்க மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியில தாங்க இறக்கி விட்டேன் மேட்டுப்பாளையத்துக்கு போற வழியா சார் என்னையும் உங்க லாரில எதிர்த்து போய் அதே இடத்துல இறக்கி விட்டுறீங்களா கண்டிப்பா இறக்கி விடுறேன் கொஞ்சம் ஏத்த இருக்கு ஏத்திட்டு வந்து கூட்டி போறேன் சரிங்க ஆசையா ஒரு லாட்ரி சீட்டு வாங்கினுன்னு இந்த கழுத அநியாயமா முழுங்க வாழ்க்கையே கெடுத்துருச்சே ஐயோ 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 நம்ம குடிச்சு கதை தொடர்ந்து கறக்கு ஒரு தலை நாலு கால் அப்பா ரெண்டு கால்ல கொலுசு கிடக்கு ஆணும் பெண்ணும் கலந்த அர்த்தநாரீஸ்வரரா தம்பி தம்பி ஹலோ பாபுது பாபு கின பயமா இருந்தது கண்ணாமிச்சு ஆடுறீங்களா

பொreturnData பொreturnData வா உன்ன கட்டியாவா போலா போலா எங்க ஊர் பொண்ணுக காதுல வீந்துச்சு உன் கடை கண்டல ஆயிடும் பேசாம துண்டை கட்டிட்டு ஆத்துல இறங்கு எனக்கு துண்டு கட்டத் தெரியாதன்றே விட மாட்டேன்றியா கட்டத் தெரியாதா கொண்டா நான் கட்டி விடுறேன் கொலைக்காயிட்ட ஆற்காயிட்ட அம்மா ஆ கட்டிடுறேன் வா ம் மேடம் அஹா ஹோ சா குளுருதே சியா உவா ஹ ஏன் சார் இப்போ என்ன பிடி ஆ பிடி உ மூங்க எப்படி இப்படி ஆ அ என்னடா இருக்கு? என்ன? என்னா திருதிருன்னு முழிக்குற? துண்டு தண்ணியோடு போயிடுச்சு நீ ஒழுங்கா கட்டி தான் கட்டி

நான் எப்படி பிறந்தனும் அப்படியே வந்துட்டு இருக்கேன்

அவங்கள்ட்ட காசு பண்ணியா இல்ல அப்புறம் என்ன எதுக்கு நான் கொடுக்கணும் மூடோட போறேன் டிஸ்டர்ப் பண்ணாத